samantha Naga Chaitanya திருமணம் அக்டோபர் மாசம் நடைபெற இருக்கிற நிலையில கைவசமுள்ள படங்களை வேகமா முடிச்சிட்டு வராங்க samantha. அந்த வகையில விஜயோட மெர்சல் படத்துல நடிச்சு முடிச்சவங்க இப்போ sivakarthikeyan நடிக்கிற படம், தெலுங்குல ராம்சரண் தேஜா நடிக்கிற ரங்காஸ்தலம், விஷாலோட இரும்பு திரை மற்றும் சாவித்ரி, அநீதி கதைகள் ஆகிய படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரே நேரத்துல பல படங்கள்ல நடிக்கிறதால கால்ஷீட் குளறுபடி ஏற்படும். ஆனா சமந்தாவோ இந்த விஷயத்துல மேனேஜர்களை நம்பாம தானே ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் தேதிகளை பிரிச்சு கொடுத்து அதன்படி படப்பிடிப்பு நடத்திக்குமாறு கேட்டு நடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில ஒரு நாள் கூட படப்பிடிப்புக்கு மட்டம் போடாம ஓய்வில்லாம நடிச்சிட்டு வராங்க. முன்னாடிலாம் தன்னோட வருங்கால கணவரான நாகா சைத்தன்யாவோட போன்ல பேசுறத வழக்கமா வச்சிருந்த samantha இப்ப அதையெல்லாம் கூட மறந்துட்டு நேரத்தை வீணடிக்காம நடிச்சிட்டு வராங்க. திருமணத்துக்கு முன்பே எல்லா படத்திலையும் நடிச்சு முடிக்கணும், தன்னால எந்த படமும் தாமதமாக கூடாதுன்னு samantha நினைக்கிறது தான் இதுக்கு காரணமாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.